அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 9/3/2025 காலை 9 மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இந்த சேனலுக்கு யாராவது கண்டிப்பாக புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இது வந்து எல்லாருக்கும் போய் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் போகக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன்ஸாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த அறிக்கையை நான் பதிவு செய்கிறேன். அதாவது இந்த அறிக்கையில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு நிகழ்வு வந்து ஆங்காங்கே தென் மாவட்டங்களில் ஒரு அதாவது வெள்ளம் சொல்லக்கூடாது, அந்த பயிர்களை மூழ்கடிக்கக்கூடிய ஒரு அளவிற்கு ஒரு மழைப்பொழிவை அப்படி ஏற்படுத்தி சிலருக்கு ஒரு பாதிப்பூட்டும் வகையில் ஒரு மழைப்பொழிவை அமைந்தது. அதாவது தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்து இப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது ஒரு நிகழ்வு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது அப்படின்றது நம்ம வந்து ஒரு 6ஆம் தேதி வாக்கில் என்னால் முடிஞ்ச டைமில் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்ல அந்த ஒரு டைமில் கொடுத்தேன். அதற்கு முன்னாடியே அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கேன், இந்த மாத இறுதி நாட்கள் மழைப்பொழிவை தாண்டியும் அடுத்த நிகழ்வு ஒன்று இருக்கிறது. 10 தேதிக்கு மேலே மழைப்பொழிவு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது நாட்கள் நெருங்க நெருங்க அது எப்படிப்பட்ட மழைப்பொழிவு கொடுக்கும் என அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் அந்த 6ஆம் தேதி ஒரு நிகழ்வு வந்து நமது மாலத்தீவு, அதாவது இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஒட்டிய பகுதிகளிலையும் மாலத்தீவு அருகே அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வை போலவே ஒட்டி செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் சற்று இதனுடைய ஏற்றம் எப்படி இருக்கும் என்றது அடுத்த ஒரு நாட்களில் தெரிவிக்கிறேன் என்று அறிவித்திருந்தேன். ஓகே, இப்போ மழைப்பொழிவானது நம்ம எல்லா சேனல், அதாவது யூடியூப்ஸில் நிறைய சேனல்ஸ் இருக்கும். சேனல் தாண்டி நம்ம டிவியில் நம்ம இந்திய வானிலை அறிக்கை என்ன சொல்கிறாங்கன்றதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக உற்று நோக்க வேண்டும் என்று நம்ம ஏற்கனவே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பார்வையில் 11ஆம் தேதி கண்டிப்பாக தென் மாவட்டங்களில் கனமழை பொழிவு அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. ஓகே, இப்போ இன்றைக்கு சூழ்நிலைக்கு நமக்கு வானிலை அமைப்பு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதிகளில் ஒரு தீவிர நிகழ்வு இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிகழ்வு அது அந்த நிகழ்வை வந்து கிழக்கு நோக்கி ஈர்க்கப்பெற்று நமக்கு வரக்கூடிய இப்போ மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வு வருதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த நிகழ்வை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அது வந்து கிழக்காக ஈர்க்கப்பெற்று அது அங்கே போய் சுமத்ரா தீவு அருகே மீண்டும் ஒரு வலிமையாக அப்படின்ற மாதிரி லைட்டாக ஸ்லைட்டாக கொஞ்சம் வலிமை அப்படின்னு சொல்லலாம். இது எப்போ இதன் காரணமாக இது நமக்கு திரும்ப வருது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வு தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வானது சற்றே தெற்கு நோக்கி செல்ல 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 இது அந்த காற்றின் கட்டுப்பாக்கிலிருந்து அந்த நிகழ்வானது மேற்கு வடமேற்கு திசையாக நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ அதன்படி நகர தொடங்கி விட்டது. கிட்டத்தட்ட நாளை ஒரு மதியத்திற்கு பிறகாகவே அந்த வானிலை சூழ்நிலையானது மாறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மாலை அல்லது இரவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது தென் கடலோரங்களில் அதாவது குறிப்பாக ராமநாதபுரம் மற்றும் அந்த டெல்டா முனை இந்த மாவட்டங்கள், அதாவது டெல்டா மாவட்டங்களில் கடலோர பகுதிகள், தெற்கு டெல்டா பகுதிகள்னு சொல்லலாம். தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஃபஸ்ட்டு மழைப்பொழிவானது எட்டி பிடிக்கும். அதற்கு முன்பாகவே இலங்கையில் மழைப்பொழிவு, ஏன்னா அந்த இதெல்லாம் தாண்டி வந்தால் தான் நமக்கு மழைப்பொழிவுன்றது எப்போவுமே ஒரு, அதனால நம்ம இலங்கைக்கு இந்த மழைப்பொழிவை நம்ம தமிழகத்தை தொட்டு விட்டுதல் என்று சொன்னாலே மழைப்பொழிவு இலங்கைக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளணும். அப்போது இந்த மழைப்பொழிவானது படிப்படியாக 10ஆம் தேதி இரவு அதாவது இரவு நள்ளிரவு 11ஆம் தேதி அதிகாலை வேளையில் மழைப்பொழிவானது தென் கடலோரங்களை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் என ஆங்காங்கே 11ஆம் தேதி சற்றே இந்த நிகழ்வு வந்து மாலத்தீவில் இருக்கும் பொழுது இலங்கையின் மீது ஒரு வளிமண்டல சுழற்சியாக ஒரு பரந்த பரப்பில் இருந்து காற்றின் ஏற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கி அப்படின்ற மாதிரி கிழக்கு காற்று அலைவை ஈர்க்கப்பெறும். இப்போ தெற்கு அரைக்கோள நிகழ்விற்கு வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கிலிருந்து காற்று அப்படின்ற மாதிரி தெற்கு தென்னரைக்கோள காற்றும் அப்படின்ற மாதிரியும் இப்போது அந்த நிகழ்வை கட்டுப்பாட்டாக ஏற்றிக்கொண்டு இந்த வளிமண்டல சுழற்சியை கட்டுப்பாட்டாக ஏற்றிக்கொண்டு அந்த காற்றையும் ஈர்க்கப்பெற்று கொண்டிருக்க காற்று விலகும். இப்போ தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று இந்த வளிமண்டல சுழற்சிக்கு கிடைக்கப்பெற்று மழைப்பொழிவானதை குவியச் செய்யும் என்று சொல்லலாம். எந்த இடம்? தென் மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக விருதுநகர் போன்ற, அதாவது தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தின் தென்மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அப்படின்னு வச்சுக்கலாம். மழை பொழிவானது கொட்டும் என சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது இப்போ தற்போதைய வானிலை அமைப்படி. அதே போல் தூத்துக்குடி, இந்த கடலோர தென் கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டம், அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே, மதுரைக்கு தெற்கு பகுதியாக இந்த 11ஆம் தேதி மழைப்பொழிவை அமைய பெற்றாலும் 12ஆம் தேதி புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதிகளில் அப்படின்ற மாதிரி இந்த 11ஆம் தேதிக்கு பிறகு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது அமையும். ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி 11ஆம் தேதிக்கு பெய்கின்ற மழைப்பொழிவை விட கம்மியாக அப்படின்ற மாதிரி பரப்பில் குறைவாக. ஏன்னா கிழக்கு காற்றின் ஏற்றம் வந்து 11ஆம் தேதி நல்ல ஒரு இதுவாக கிடைச்சாலும் படிப்படியாக அதனுடைய தாக்கம் குறையும். அப்போது மீண்டும் மழைப்பொழிவானது 11, 12ஆம் தேதிக்கு அவ்வப்போது குறைந்தாலும் 13ஆம் தேதி ஒரு சில இடங்கள் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இப்போ 11ஆம் தேதி மழைப்பொழிவு சென்னை வரைக்குமே அவ்வப்போது எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், ஆனால் நல்ல மழைப்பொழிவு அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு இடம் வந்து டெல்டா மாவட்டங்கள், அதாவது திருச்சி உட்பட அந்த ஒரு பகுதிகள் உள்ளார அப்படின்ற மாதிரி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டம், புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்களுக்கும், அதனை தாண்டி ஒரு சில இடங்களில் வட மாவட்டங்கள் அப்படின்ட்டு. ஏன் அந்த வட மாவட்டங்களை மட்டும் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா, அங்கே வந்து உயரழுத்த பகுதிகளிலிருந்து வரக்கூடிய காற்று அது எப்போ வேணாலும் வந்து அதனுடைய ஈர்ப்பு வந்து எந்த அளவுக்கு எடுக்க பெறுகிறதோ மழைப்பொழிவானது அதற்கு சாதக சூழ்நிலையாக இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் மழைப்பொழிவு பதிவாகக்கூடும் என தெரிகிறது. இப்போது தென் மாவட்டங்கள்லேயும் எடுத்துக்கிட்டால் மழைப்பொழிவின் குவிதல், அதாவது அந்த இடத்துல தெற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பநீராவி காற்றின் அளவு வந்து அதிகமாக இருக்கிறதால தென் மாவட்டங்களுக்கு வாய்ப்பும், கொடைக்கானல் மலைமறைக்க பகுதிகளில், தேனி மாவட்டங்கள், திண்டுக்கல் போன்ற பகுதிகளிலையும், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு 11ஆம் தேதி மழைப்பொழிவு நல்ல ஒரு மழைப்பொழிவும், அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான வடபகுதிகளில், அதாவது கோயம்புத்தூருக்கு வடக்கு புறமாகவும் பரவலாக தமிழகம் மற்றும் புதுவையில் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை ஒட்டியுள்ள கடலோர மாவட்டங்கள், அடுத்தடுத்து உள்ள உள் மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அவங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபார்ம்டு ரெயின். அடுத்து வட மாவட்டங்களுக்கும் சென்னை வரைக்குமே அவ்வப்போது அந்த கர்நாடக எல்லையோர பகுதிகள் வரைக்குமே மழைப்பொழிவானது எட்டி பிடித்தாலும் ஒரு லேசான மிதமான மழைப்பொழிவாக அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலை அமைஞ்சா அப்போது உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும் ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் 12ஆம் தேதிக்கு பிறகு அந்த புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கே மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி அந்த காற்றை ஈர்க்கப்பெற்றால் நல்ல ஒரு மழைப்பொழிவு அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது இந்த நிகழ்வு சென்ற பிறகு 16, 17 தேதிக்கு 17, 18, 19 அந்த ஒரு தேதியிலேயும் ஒரு சுழற்சியானது வந்து நமக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கிறது. அதுவும் ஒரு நல்ல மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக தெரிகிறது. அடுத்தடுத்து நிகழ்வுகள் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு அந்த வளிமண்டல சுழற்சி எங்கே அமையப்பெறுகிறதோ, காற்றின் ஈர்ப்பு எங்கே அமையப்பெறுகிறதோ அமையும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது.